இந்த எக்கோசிஸ்டமோட கொலாப்ஸை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த எக்கோசிஸ்டமோட கொலாப்ஸ் அப்படின்னா பூமியில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்பு முறையும் மாற்றி அமைக்குது. என்ன பண்ணுது? வட துருவத்தில் இருக்கிற பனிப்பாறைகள் வேகமாக உருகுது, தென் துருவத்தில் இருக்கிற பனிப்பாறைகள் வேகமாக உருகுது. இந்த ரெண்டு இடத்துல கூடிய பனிப்பாறைகள் உருகுறதன் காரணமாக என்ன ஆகுதுன்னா கடல் மட்ட உயர்வு ஏற்படுது, சீ லெவல் ரைஸ். ஏன்னா பனிப்பாறைகள் உறிஞ்சா அதிகமாக தண்ணி வரும் இல்லைங்களா? ஒட்டுமொத்த கிரீன்லாண்டில் இருக்கக்கூடிய ஆர்டிக் பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உருகிடுச்சு அப்படின்னா பதினாலு அடி அளவுக்கு த நல்ல ம- கடல் மட்டம் உயரும். சீ லெவல் ரைஸ் வந்து ஃபோர்டீன் ஃபீட் இருக்கும். நம்ம டிஜிபி ஒரு புரிதல் சொல்லணும்னா மெரினா இருக்கு இல்லைங்களா? மெரினாலேருந்து டிஜிபி ஆஃபீஸ் வந்து ஆறு மீட்டர் உயரம் தான். அப்போ வந்து ஆஹ், இன்னும் தாழ்வான பகுதியெலாம் இருக்குங்களா, ஒரு மீட்டர் உயரம். நம்ம போர்ட்டு, பீச் ஸ்டேஷன் இதெல்லாம் ஒரு மீட்டர் அளவுக்கு உயர் தான். ஒரு மீட்டர் அளவுக்கு கடல் உயரம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உள்ளே போயிடும். அப்போ எந்த அளவுக்கு கடல் மட்டம் உயரப் போகிறதுங்கிறது ஒரு சவால். அப்போ எங்கோ உருகுகின்ற பனிப்பாறை இங்கே இருக்கக்கூடிய நிலப்பகுதியில் மூழ்குவதற்கான ஆபத்து இருக்கு.
வாருங்கள், இந்தியாவின் பாரம்பரிய கைத்தறியின் மகத்துவத்தை உலகிற்கு உணர்த்துவோம். இம்மண்ணின் நலம் மீட்போம்.
கோஆப்டெக்ஸின் மாதாந்திர சேமிப்பு திட்டம், சிறப்புரிமை அட்டை திட்டம் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை கால சிறப்பு தவணை விற்பனையுடன் அனைவருக்கும் எங்களின் உளங்கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் என்றென்றும் அன்புடன் உங்கள் கோஆப்டெக்ஸ் கடலூர் மண்டலம்.